சுற்றுலா பயணிகளுக்கு இன்று முதல் கட்டுநாயக்கவில் சாரதி அனுமதி பத்திரம். சுற்றுலா பயணிகளுக்கு இன்று முதல் கட்டுநாயக்காவில் சாரதி அனுமதி பத்திரம். நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களுக்கு தேவையான சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கான கருமபீடம் ஒன்று இன்று 3ஆம் திகதி முதல் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் திறக்கப்படும் என்று மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். வேரஹெரவில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் அலுவலகத்தில் இதுவரை பயணிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக இன்று முதல் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் இந்த பணிகள் தொடங்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டினர் பெரும்பாலும் கட்டுநாயக்க விமான நிலையம் அல்லது அருகிலுள்ள இடங்களில் இருந்து வாகனங்களை வாடகைக்கு எடுத்து தங்கள் பயணங்களின் போது தாங்களாகவே சாரதிகளாக செயல்படுவதாகவும், இதற்காக மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் இலகுர வாகனங்கள் பயன்படுத்தப்படுவது கவனிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் கூறியுள்ளார். இருப்பினும் புதிய முறையின் கீழ் வெளிநாட்டினருக்கு இலகுர வாகன மற்றும் மோட்டார் சைக்கிள் சாரதி அனுமதி பத்திரம் மட்டுமே வழங்கப்படும் என்றும், கனரக வாகனங்கள் அல்லது முச்சக்கர வண்டிகளுக்கான சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட மாட்டாது என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார்.